பொதுவாக மேசராசி அப்படின்னாலே தைரியம் இருக்குங்க. எல்லாத்தையும் எதிர்த்து நின்று போராடி ஜெயிக்கக்கூடிய ராசிங்க. இவங்களுக்கு எப்பேற்பட்ட சூழ்நிலை இல்லாமல் ஜெயிச்சு வந்துடுவாங்க. இது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு ஆள் மனதில் ஒரு விஷயம் தோணும், அதுபடி நடப்பாங்க, பர்ஃபெக்டாக இருக்கும். ஒரு விஷயம் செய்யலாமா வேண்டாமா, இங்கே ஒன்று தெரிஞ்சுக்கணும். மீனத்தில் உத்திரட்டாதிங்கிற சனியோட நட்சத்திரம் ஒன்று உண்டு. ஃபாரின் கம்பெனி இருக்குது, ட்ரை பண்ணலாமா? வெளிநாட்டு கம்பெனி வெளியூரில் கூப்பிட்றாங்க, ஒரு வேலையில் மாறுதல் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி மாறுதல் கட்ட பொருத்தங்கள், கிரக ரீதியான பொருத்தங்கள், எந்த ஊரில் கல்யாணம் வைக்கணும்? கல்யாணம்னா மனைவி அந்த பெண் ஊர்லையா ஆண் ஊர்லையா, கோயில்லையா மண்டபத்துலையா, முகூர்த்த லக்னம் ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். சனிப்பெயர்ச்சியில் மகா பலாபலன்கள் அற்புதங்கள் நடக்கப் போகும் மேசராசி அன்பர்களே. நான் சொல்ல போகிறதுல எந்த ஒளிவு மறைவும் இல்லாமல், அலங்கார வார்த்தைகள் இல்லாமல் நேரடியாக இதுதான் பாயிண்ட், இது நடக்கும், இது கவனமாக இருங்க, இது சூப்பராக இருக்கும் அப்படின்னு தெள்ள தெளிவாக சொல்ல போகிறேன். இந்த விஷயத்துக்கு எதுக்கு அப்படின்னா, பொதுவாக போட்டு மேசராசிக்கு நிறைய பயன்படுத்தி வச்சுருக்காங்க. ஏழரை சனி வந்துடுச்சு அப்படின்னு. பொதுவாக ஃபஸ்ட்டு பயத்திலிருந்து விலகுங்க. ஏழரை சனி வேலை செய்யுமா இல்லையா நீங்களே சொல்லுங்கள். 2.5 வருடம் இருக்குது. அது குறிப்பாக இந்த ஃபஸ்ட்டு இந்த 2025 to 26 வரைக்கும், 25 முடிகிற வரைக்குமே பாதிப்பு இல்லை. ஏழரை சனியே இல்லைன்னு கூட சொல்லலாம். அந்தளவுக்கு சனி மீனத்துக்கு வந்தும் உங்களுக்கு பாதிப்பு கொடுக்க போகிறதில்ல. அது ஏன் அப்படின்னு பார்த்துருவோம். முதல்ல அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். ஆன்மீகம் பரிகார சேனலை பார்க்குறேன், அவங்களுக்கு புதுசாக பார்க்குறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சேனலில் ஒவ்வொரு கருத்துக்களும் உங்களுக்கு நேரடியாக சென்றடையணும். வாழ்வில் ஏதோ ஒரு விஷயத்தில் நீங்கள் ஜெயிச்சிடணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக எளிமையான பரிகாரங்கள், வீட்டிலே செய்யக்கூடிய வாழ்வியல் பரிகாரம் மாதிரிலாம் கேட்டிருக்காங்க. நிச்சயமாக வரும், முழுசாக பாருங்கள். கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் இதை கமெண்ட் பண்ணுங்கள். பொதுவாக மேசராசி அப்படின்னாலே தைரியம் இருக்குங்க. எல்லாத்தையும் எதிர்த்து நின்று போராடி ஜெயிக்கக்கூடிய ராசிங்க. இவங்களுக்கு எப்பேற்பட்ட சூழ்நிலை இல்லாமல் ஜெயிச்சு வந்துடுவாங்க. ஏன்னா இவங்களுக்கு உறுதுணையாக இருப்பதே இவங்களுக்கு தைரியம்தான். ஒரு சில நேரத்தை இவங்க கோவப்படுறாங்க அப்படின்னு மற்றவங்க சொல்ல வாய்ப்பு உண்டு. இருந்தாலும் இவங்களுக்கு தன்னம்பிக்கை தைரியமாக எடுத்த இடத்துல நடக்க செய்யக்கூடியது. நட்புகள் ரீதியாக, உறவுகள் ரீதியாக நிறைய பேர் அனுசரித்து போவாங்க. பட் அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். இவங்களுக்கு பொதுவாக இடம், வீடு, வண்டி இதில் ஆசை இருந்துக்கிட்டே இருக்கும். இவங்க எங்கே இருக்காங்களோ இவங்க ஃபஸ்ட்டாக வரணும்னு ஒரு இன்ட்யூஷன் சொல்லிக்கிட்டே இருக்கும். இது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு ஆள் மனதில் ஒரு விஷயம் தோணும், அதுபடி நடப்பாங்க, பர்ஃபெக்டாக இருக்கும். ஒரு விஷயம் செய்யலாமா வேண்டாமா, செய்யறதுக்கு ப்ராசஸ் பண்ணுவாங்க. அந்த செய்கிற விஷயத்துலேயே உங்களுக்கு தெரிஞ்சிடும். இவங்களுக்கு அரசு, அரசியல், அரசாங்க நேரடியாக மறைமுகம் ஒரு தொடர்பு வந்துருங்க. ஏன்னா இவங்க ராசியோட அம்சமே அது. இவங்களுக்கு இந்த வருடத்தில் நடக்க போகிற, அது குறிப்பாக சனி பயிற்சியோட பலாபலன் பார்ப்போம். சனி பார்த்திங்கன்னா மார்ச் 29ஆம் தேதி இரவு நேரத்தில் தன் சொந்த வீடான கும்பத்தை விட்டு மீனத்துக்கு வரார். இங்கே ஒன்று தெரிஞ்சுக்கணும், மீனத்தில் உத்திரட்டாதிங்கிற சனியோட நட்சத்திரம் ஒன்று உண்டு. அது ஃபஸ்ட்டு அது தெரிஞ்சுக்கணும், ஏன்னா அது முக்கியம். இப்போ மேசத்துக்கு பார்த்திங்கன்னா ஏழரை சனி தொடங்கிருச்சு. இந்த ஏழரை சனியில் என்னென்னத்தை விரயத்தை கொடுக்க போகிறா, பாதிப்பை கொடுக்க போகிறா அப்படின்னு ஜென்ரலாக சொல்கிறத விட கூட காம்பினேஷன் எஃபெக்டாக இங்கே ராகு கேதும் விலகுது, குரு பயிற்சி நடக்குது. அப்போ சனி என்ற ஒரு மேஜர் பிளானட்டை கொடுக்கக்கூடிய அற்புதத்தை பற்றி பார்ப்போம். முதல்ல நான் பேச போகிற விஷயம் என்ன அப்படின்னா வேலையை பற்றி. உங்கள் ராசியில் 12ஆம் இடத்துல இருந்த சனி பகவான் 6ஆம் இடத்தை பார்க்க வேலை என்ற இடத்துல ஒரு மாறுதல் ஏற்பட வாய்ப்புண்டு. அந்த வேலையில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா தொலைதூரமாக சென்று இருக்கிற இடத்த விட்டு வேறு இடம், இல்லை வெளிநாடு, வெளி மாநிலங்கள், ஒரு பிறந்த ஊர் விட்டு வெளியூரில் அந்த மாதிரி ஒரு மாறுதல் ஏற்பட்டு அதன் மூலம் வளர்ச்சி ஏற்படும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா சார் ஃபாரின் கம்பெனி இருக்குது, ட்ரை பண்ணலாமா, வெளிநாட்டு கம்பெனி வெளியூரில் கூப்பிட்றாங்க, ஒரு வேலையில் மாறுதல் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி மாறுதல் ஏற்பட வாய்ப்பு உண்டு, அது சாத்தியமாக இருக்கும். இப்போ இதுதான் சிறப்பம்சம். வேலைக்கு போயிட்டுருப்பாங்க, பேரலாக இன்னொரு தொழில் கையில் எடுத்துக்குவாங்க. சார் சைடில் ஒரு தொழில் பண்ணலான் இருக்கேன், வீட்டில் இருந்தே பண்ணலான் இருக்கேன், எங்கள் அண்ணன் அக்கா சொந்த பந்தங்கள் ஹெல்ப் பண்ணுறாங்க, நான் பண்ணுறேன் அப்படின்னு ஒரு பேரலாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிடும். இப்போ வேலையிலே என்ன சொல்ல வேண்டிய விஷயம் இருக்கும். வேலையில் பார்த்திங்கன்னா ஒரு பயணம் உண்டு, ஆதாயம் உண்டு, எதிரிகளை வெல்வீர்கள். உங்களை யாரெல்லாம் தொந்தரவு கொடுத்தா அவங்கள வென்று வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பொதுவாக பார்த்திங்கன்னா வெளிநாட்டில் இருக்கிறவங்க இந்தியா வரலாமான்னு தோணும். இதெல்லாம். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இவங்களுக்கு 12ல் இருக்கிற சனி பகவான் சனி தொந்தரவு கொடுப்பார் மாட்டார். ஏன்னா ஃபஸ்ட்டு வந்தவுடனே மாறின அஸ்தங்கம் ஆயிடுவார். அப்போ மேசராசிக்கு தொந்தரவு கொடுக்க முடியாது. அது மட்டும் இல்லை, கொஞ்ச நாளில் வக்ரம் பெற்றுவார். ஒரு 3 மாதம் எஃபெக்ட் இருக்கும். அப்போ கூட குரு பார்த்திங்கன்னா ராகு இருக்கும். ராகுவோட கட்டுப்பாட்டில் சனி வேலை செய்ய முடியாமல் இருக்கும். கூட சுக்கிரன் இருக்கும். அப்புறம் கரெக்டாக பார்த்திங்கன்னா சனி வக்ரம் பெற்றும். சனி வக்ரம் பெற்றவுடனே இது கும்பத்தை நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சிடும். அப்போ மேசத்துக்கு என்ன பாதிப்பு கொடுக்க போகுது? அதனால் மேசத்துக்கு பாதிப்பு குறைவே. இந்த நேரத்தில் இவங்களுக்கு இடம், வீடு, வண்டி, வாகனம் சம்மந்தப்பட்ட சிந்தனைகள் வந்துக்கிட்டே இருக்கும். இதை இடம் வாங்கலாம், வண்டி வாங்கலான்னு. சனி ரெண்டாம் பார்வையாக ரெண்டாம் வீட்டை மூணாம் பார்வையாக பார்க்கிறார், ஆறாம் வீட்டை பார்க்கிறார், 10ஆம் வீட்டையும் பார்க்கிறார். இப்போ வருமானத்துக்காக வேலை, தொழில் இது ரெண்டையுமே சேர்த்து செய்யக்கூடிய அம்சம் ஏற்படுகிறது. இங்கே ஒரு சிறப்பு அம்சம் ஒன்பதாம் வீட்டை பார்க்கும்போது என்னென்னா தொலைதூரம் பயணங்கள், படிக்கிற அம்சம் வந்திருக்கு. இப்போ வேலைக்கு போயிட்டு பேரில் படிக்கிற அம்சம் வந்தாச்சு. ரைட். திருமணத்தை பற்றி பார்ப்போம். திருமணம் என்றும் யோகம் உண்டா? திருமணத்துக்கு எந்த தடையும் இந்த சனி பகவான் கிடையாது. சனி பகவான் ஏழாம் வீட்டுக்கு இந்த தொடர்பும் இல்லை. ப்ளஸ்ஸாக குரு பகவான் ஏழாம் வீட்டை பார்க்குறார். அப்போ திருமணத்தை நடத்தி வைக்க தயாராக இருக்கிறார்கள். திருமணம் சுபமாக நடக்கப் போகிறது. திருமணம் சம்மந்தப்பட்டதில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட இப்போ தான் முழுசாக நிறைவடையும். நிறைய பேருக்கு ஏழரை சனி தான் திருமணம் நடக்கும்.
ஏன்னா அவங்க ஜாதக ரீதியாக ஒருத்தருக்கு ஒரு கமிட்மெண்ட்டுக்குள்ளே வரணும்னாலே சனியோட அம்சம் வேணுங்க. திருமணம் வேண்டாம், தனியாகவே இருக்கேன் அப்படின்னு நிறைய இருப்பாங்க. ஒரு கமிட்மெண்ட்டுக்குள்ளே வரணும் அப்படின்னா சனி வேணும். ரைட். இப்போ சனியோட கமிட்மெண்ட்டில் திருமண யோகம் உண்டு. இதில் பார்த்த உடனே அமையும். நிறைய நாள் பார்த்திங்கன்னா ஜாதகம் இங்கே பொருத்தம் இல்லை, அங்கே பொருத்தம், எனக்கு வந்து இப்போ ஆல்ரெடி பொருத்தம் வந்துடும். பொருளாதார ரீதியாக தன்னிறைவாக இருக்கும். இப்போ வருமானம் சம்மந்தப்பட்டதில் இம்ப்ரூவ்மெண்ட் வரும். நல்ல சுப செய்திகள் வருகிற சாதகமான நிலை உண்டு. 12 2 தொடர்பு. அப்போ வெளிநாட்டு வருமானம், வெளியூர் வருமானம், இன்வெஸ்ட்மெண்ட் மூலம் வருமானம். இப்போ தான் பார்த்திங்கன்னா நான் தோணும் ஷேர் மார்க்கெட் பண்ணுறேன், அது பண்ணுறேன், பட் அதை கவனிக்கணும். லக்ன ரீதியாக, சந்திரன் ரீதியாக, மற்ற ரீதியாக பார்க்கணும். ஜாதகங்கள் பார்த்துட்டு தான் உறுதிப்படுத்தணும். 12 சனி வரும்போது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண தோணும். அப்போ சரியானதா அம்சமான்னு பார்த்துக்கணும். இதில் பொதுவாக பார்த்திங்கன்னா ஷேர் மார்க்கெட்டும் இடம் இதெல்லாம் தோண்டிகிட்டே இருக்கும், அது கவனிச்சுக்கோங்க. பொதுவாக திருமணம் பற்றி சொல்லும்போது, திருமணம் பார்க்கும்போது ஒன்று கவனிக்கணும். நட்சத்திர பொருத்தம் மட்டும் பத்தாதுங்க. அதுக்காக கட்ட பொருத்தங்கள், கிரக ரீதியான பொருத்தங்கள், எந்த ஊரில் கல்யாணம் வைக்கணும். கல்யாணம்னா மனைவி அந்த பெண் ஊர்லையா ஆண் ஊர்லையா, கோயில்லையா மண்டபத்துலையா, முகூர்த்த லக்னம் ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். அதெல்லாம் கவனிக்க வேண்டியது. சரி, 10ஆம் அதிபதி 12இல், 10ங்கிற தொழிலை குறிக்கும். 10க்குரியவன் 12இல், 10 11க்குரியவன் 12 வந்தனால பொதுவாக இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒன்றை இரண்டாக விருத்தி பண்ணக்கூடியது. இப்போ ஆல்ரெடி ஒரு கடை இருக்குன்னா கடையை எக்ஸ்பேண்ட் பண்ணுறது, ஆல்ரெடி ஒரு பிஸ்னஸ்னால் இன்னொரு பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணுறது, ஆல்ரெடி இருக்கிற வால்யூமை இன்க்ரீஸ் பண்ணி பண்ணுறது. ஆன்லைன் தொடர்பு வந்துடும். இப்போ தான் 9 3 தொடர்பு தான் ஆன்லைன் ரிலேட்டடான பிஸ்னஸ்லாம் வர ஆரம்பிக்கும் போது சூப்பராக இருக்கும். ஆக நீங்கள் ஆன்லைன் ரிலேட்டடாக நிறைய இது பண்ணுங்கள். அப்போ குலதெய்வம் சம்மந்தப்பட்ட கோயில்கள், கோயில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நடக்க போகுது, அது டொனேஷனோ இதாக இருக்கும். உங்களுக்கு பேரும் புகழும் கிடைக்கும் இந்த நேரத்தில் தான். எப்படின்னா 5ல் பார்த்திங்கன்னா கேது பகவான் இருக்குது, அங்கே சனியோட தாக்கம் இல்லை. அப்போ 11ஆம் இடத்தில் ராகு பகவானும் பயணிக்கிறார் சில காலம். சனி 12இல் இருந்து தன் சொந்த நட்சத்திரம் உத்திரட்டாதியில் போகும் பொழுது 9 இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா 9 10 இந்த வேலையெல்லாம் கொஞ்சம் நாள் செய்ய ஆரம்பிக்கும். 9 அங்கே புரட்டாதியும் இருக்கும். அப்போ புரட்டாதியில் போகும்போது 9 10 11 இந்த 3 கிரகம். உத்திரட்டாதியில் போகும்போது 10 11 இந்த கிரகங்கள். அப்போ பொதுவாகவே தர்ம கர்ம யோகம், தொழில் மூல வருமானம், அப்படியே அந்த கிரகம் இதில் எடுத்துக்கணும். அதெல்லாம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். சரி, குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் உண்டு. அதே நேரத்திலும் சின்ன சின்ன டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் உண்டு. ஏன்னா சனி பார்க்குது, ரெகுலேட்டர்னு அர்த்தம். அப்போ சனி பார்ப்பதனால கொஞ்சம் பொறுமையாக கேட்கணும். நல்ல விஷயங்கள் மட்டும் எடுத்துக்கணும். சனினா உணவுங்க. சனி 2ஆம் வீட்டை பார்த்தா உணவு எடுக்கணும். காகத்துக்கு உணவு அளித்தல் ஒரு பரிகாரமாக இருக்கிறது. சரி, யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும் கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்புகளுங்க. இன்னொரு சில விஷயத்தை சொல்லுவோம். மாணவர்களுக்கு எப்படி இருக்கும்? மாணவர்கள் இந்த நேரத்தில் கடுமையாக முயற்சி செய்து படிக்க வேண்டிய காலகட்டம், டியூஷன் போக வேண்டிய காலகட்டம். இப்போ இந்த நேரத்தில் என்ன டவுட் வரணும்? ஃபஸ்ட்டு கொஞ்சம் சோம்பலாக இருக்கும். நல்ல ஹார்ட் ஒர்க்கர் கொஞ்சம் சோம்பலாக இருக்கிற ஆரம்பிக்கும். ஃபஸ்ட்டு சனியோட இதை அனுபவிக்கும் விதி. அப்போ தலைக்கு எண்ணெய் தேய்த்தல், அடிக்கடி நடந்துக்கிட்டே படிக்கிறது. சனி 12ல் வந்துட்டு சந்திரனுக்கு 12இல் வந்தால் நடந்து கொண்டே படிப்பதுன்னு அர்த்தம்.
நடத்தல் அப்படி நடந்துகிட்டே படிக்கிறது, போர்டு வச்சு எழுதி, இப்போ கரும்பலகை வாங்கி எழுதி எழுதி ஃபிசிக்கல் ஒர்க் அவுட் இருக்கும், எழுதி படிக்கிறதுன்னு அர்த்தம். இது பண்ணுங்கள், இன்னும் சிறப்பாக இருக்கும். ரைட். பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட சிந்தனைகள் வந்து கொண்டே இருக்கும். அதில் கொஞ்சம் காலதாமதம் பண்ணணும், அவசரப்படக்கூடாது. அப்போ பூர்வீக சொத்துக்கள் இப்போ ஆதாயம் இல்லை. ரைட். அப்புறம் அரசியல், அரசாங்கம், சினிமா துறை சம்மந்தப்பட்டு அற்புதமாக இருக்கும். அதில் குறிப்பாக விவசாயத்துறையினர் இருக்கும். அதில் விவசாயம், அதில் பார்த்திங்கன்னா ட்ராவல் சம்மந்தப்பட்ட இண்டஸ்ட்ரி பண்ணுறவங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு. ரியல் எஸ்டேட் இதெல்லாம் சூப்பர், டிக் பண்ணி கொடுத்துடலாம், நல்லா இருக்குங்க அப்படின்னு டிக் பண்ணியே கொடுத்துடலாம். ரைட். இப்போ எதில் கவனமாக இருக்கணும்? ஹெல்த். சனி ஆறாம் வீட்டை பார்க்கும்போது டைஜஷன் லெவல் குறையும், உணவு பழக்க வழக்கங்கள் மாறுகிற அம்சம் உண்டு. கண் சம்மந்தப்பட்டது, மூட்டு சம்மந்தப்பட்ட தொந்தரவு உண்டு. வயசானவங்களாம் கண் பிரச்சனை, மூட்டு பிரச்சனை பொதுவாகவே அந்த வயசுக்கு இருக்கும். ஆனால் இப்போ தான் வந்து நிற்கும். இத்தனை வயசுல ஏன் வேலை, இப்போ தான் வந்து டாக்டரை பார்க்குறோம், அதை பார்க்குறோங்கிற மாதிரி இருக்கும். இப்போ ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் கண்டிப்பாக தேவை. இந்த நேரத்தில் சனி 12ல் வரும்போது நான் திருப்பதிக்கு நடந்து போகிறேன், ஐயப்பன் கோயிலுக்கு நடந்து போகிறேன், பழனிக்கு நடந்து போகிறேன் வேண்டுதல் இருந்தால் அதை நிறைவேற்ற வேண்டிய காலகட்டமாக இருக்கிறது. அதை பண்ணிக்கோங்க. இந்த நேரத்தில் என்னென்னா பொருளாதார ரீதியாக அதிகப்படுத்த வேண்டிய காலகட்டம். ஜென்ம சனி வருவதற்குள்ளே பொருளாதாரத்தை அதிகப்படுத்திக்கணும். திருமணம் செய்ய வேண்டிய விஷயத்தில் செஞ்சுக்கணும். அப்போ வீடு, இடம், சொத்து, வண்டி, வாகனங்கள் வாங்க வேண்டிய காலகட்டம் உண்டு. அதை ப்ராக்ரஸ் பண்ணணும். குழந்தை பிறப்புக்கு ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோம், குழந்தை பிறக்க வாய்ப்பு உண்டு. ட்ரீட்மெண்ட்டாக சக்ஸஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. நான் சனின்னா ரெகுலேட்டர் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்போ ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆக வாய்ப்பு உண்டு. இப்போ வேலை சம்மந்தப்பட்டதுக்கு எதிரிகள் விலகும், வேலையை கொஞ்சம் மாற வாய்ப்பு இருக்குது. இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா தந்தை மகன் உறவில் கவனம், அது ஒரு பாயிண்ட். அப்பா பையன் உறவை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்பா பேரில் சொத்துக்கள் அமைய வாய்ப்புண்டு. தாயின் உடல்நிலை சீராக வாய்ப்புண்டு. ஆக மொத்தம் ரைட் ரைன்னு சொல்லிட்டே போகலாம். இதில் முக்கியமாக யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்துனா கான்டாக்ட் பண்ணுங்கள். இதில் ஒரு சில ராசி எண்கள் பரிகாரம்னு சொல்லிட்டு போகிறேன். பொதுவாக சனீஸ்வரர் அப்படின்னாலே திருநள்ளாறு, குச்சனூர் மட்டும் நினச்சிட்டு இருக்காங்க. நீங்கள் அங்கே போகிறது தவறில்ல. உங்களுக்குன்னு ஒரு சனீஸ்வரர் இருக்கார் மேசத்தில், எந்திர சனீஸ்வரர். இது எங்கே இருக்குன்னா திருவண்ணாமலை மாவட்டத்து அருகில் அந்த குப்பம்னு வரும் அந்த ஊர் பேர். திருவண்ணாமலை மாவட்ட அருகில் எந்திர சனீஸ்வரர் கோயில்னு கூகுளில் கூட செக் பண்ணி பாருங்கள். அந்த கோயிலில் ஒரு சமயம் போய் வழிபாடு செய்து விட்டால் உங்கள் ராசிக்கு உண்டான சனீஸ்வரர் அவர். செவ்வாய் எந்திரத்தை குறிக்கும். இவர் பேர் எந்திர சனீஸ்வரர். கொஞ்சம் ஓப்பனாக இருந்து இப்போ தான் சீரமைச்சிட்ருக்காங்க. இந்த கோயில் இந்த ராசிக்கு நிறைய பேர்த்த அனுப்பி சக்ஸஸ் ஆகிருக்கு. அப்போ அந்த கோயிலுக்கு சென்று வாருங்கள். மற்ற சனீஸ்வரர் கோயிலுக்கும் போயிட்டு வாங்க. இப்போ நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்க வேண்டியது யாருன்னா ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயர் கெட்டியாக பிடிச்சிக்கணும். அடுத்தது நரசிம்மர். இவங்க வழிபாடு செய்ய செய்ய நிறைய மாற்றங்கள், நிறைய முன்னேற்றங்கள் ஏற்பட வாய்ப்புண்டு. ஆக மொத்தம் இந்த வருடம் சிறப்பான வருடம், தைரியமாக சொல்லலாம். வேறு கேள்விகள் சந்தேகங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு உறுதியாக பதிலளிக்கப்படும். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.